சரவணன் அஞ்சலியை பார்த்த சந்தோஷத்துல வீட்டுக்கு வர்றாரு. அங்க கோமதி, செந்தில், மீனா, கதிர், ராஜுன்னு எல்லாரும் இருக்காங்க. சரவணன் கோவில் பிரசாதத்தை எடுத்துக்க சொல்லி கோமதி கிட்ட கொடுக்க அவர் முகத்துல இருக்கிற புது வெளிச்சத்தை பார்த்த கோமதி, என்ன சரவணா, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது, ஏதோ புதுசா ஒரு விஷயம் நடந்திருக்கேன்னு கேக்குறாங்க. உடனே சரவணன், கோவில் பூசாரி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல சொன்னாருமா, உங்க மனசுல நினைச்சது அப்படியே நடக்கும்னு சொன்னாரு பூடகமா பேசுறாரு. அதை கேட்ட கோமதி, நான் என்னத்த வேண்டிக்கிட்டேன், கதிரும் ராஜியும் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்ப சந்தோஷமா இருக்காங்க, மீனாவும் செந்திலும் நல்லா இருக்காங்க. ஆனா பெத்த மகனா உன் வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சேன்னு தான் எனக்கு கவலை, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான் நான் வேண்டிக்கிட்டேன்னு உருக்கமா பேசுறாங்க. அப்போதான் சரவணன் மெதுவா, அம்மா நான் அஞ்சலிய பார்த்தேன், அப்பா அன்னைக்கு வேணாம்னு சொன்ன அதே அஞ்சலி தான், அவ இப்போ புருஷனை பிரிஞ்சு அம்மா வீட்ல தான் இருக்காளாம்னு சொல்லி அவகிட்ட பேசலாமான்னு தயக்கத்தோட கேக்குறாரு. கோமதியும், அஞ்சலி நல்ல பொண்ணுதான், அந்த தங்கமயில் குடும்பம் மாதிரி கிடையாது, உங்க அப்பா அன்னைக்கு பிடிவாதமா இருந்ததால தான் உன் வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சு, இந்த டைவர்ஸ் கேஸ் முடியட்டும், உனக்கும் அவளுக்கும் நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அந்த தங்கமயில இந்த வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாது, அவள கோர்ட் வாசலோடையே விட்டுட்டு வந்துடணும்னு தைரியம் கொடுக்கறாங்க. சரவணனும் அவளையென்றோ என் வாழ்க்கையில இருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன்மான்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு கிளம்புறாரு. வழியில அஞ்சலி ஃபோன் பண்ணி விஷயம் தெரிஞ்சுட்டு தானும் கோர்ட்டுக்கு வர்றதா சொல்றாங்க. கோர்ட்ல அஞ்சலிய பார்த்ததும் தங்கமயிலுக்கு தூக்கி வாரி போடுது. சரவணனுக்கு வேற பொண்ணு பார்த்துட்டாங்க போலன்னு பயப்படுறாங்க. ஜட்ஜ் முன்னாடி சரவணன் தன் பக்க நியாயத்தை சொல்றாரு. பொய் சொன்னா கூட மன்னிச்சிடலாம், ஆனா இவ சந்தேகப்படுறா, என் குடும்பத்தையே வரதட்சணை கேஸ்ல கோத்துவிட்டு இவ கூட என்னால வாழவே முடியாதுன்னு திட்டவட்டமா சொல்றாரு. அப்போ தங்கமயிலோட அம்மா பாக்கியம் குறுக்கே வந்து, என் பொண்ணு சும்மா ஒன்னும் சந்தேகப்படல, அதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோவை காட்டுறாங்க. அதுல சரவணனும் அஞ்சலியும் கோவிலுக்கு வெளியே நெருக்கமா பேசுற மாதிரி இருக்கு. பாருங்க சார், பொண்டாட்டிக்கு டைவர்ஸ் கொடுக்க போற நேரத்துல பழைய காதலி கூட ஊர் சுத்துறாரு, இவங்க மொத்த குடும்பமும் சேர்ந்து என் பொண்ணை ஏமாத்துறாங்கன்னு பாக்கியம் கத்தி கூச்சல் போடுறாங்க. இத பார்த்ததும் அஞ்சலிய சாட்சியா விசாரிக்கணும்னு ஜட்ஜ் சொல்லிடுறாங்க. தங்கமயில அழுதுகிட்டே மாமா என்ன விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு மீனாவையும் வம்புக்கு இழுக்கிறாங்க. ஆனா மீனா, எனக்கு இப்பதான் இதெல்லாம் தெரியும், தேவையில்லாம என்ன இதுல இழுக்காதீங்கன்னு கட் அண்ட் ரைட்டா பேசிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் பாண்டியன் இதை கேள்விப்பட்டு சரவணன் கிட்ட சண்டை போடுறாரு. கோமதிக்கும் பாண்டியனுக்கும் இதுல பெரிய வாக்குவாதமே நடக்குது. கடைசியில கோமதி ரொம்ப உறுதியா, யார் என்ன சொன்னாலும் சரி, என் பையனுக்கு அஞ்சலியை தான் கட்டி வைப்பேன்னு சொல்லி பாண்டியன் வாயை அடைச்சிடுறாங்க. இந்த சூழல்ல கோர்ட்ல அஞ்சலி என்ன சொல்ல போறாங்க, சரவணனோட டைவர்ஸ் கேஸ் என்ன ஆக போகுதுன்னு பார்ப்போம். கோர்ட்டில் அடுத்த நாள் விசாரணை ஆரம்பமாகிறது. அஞ்சலி சாட்சி கூண்டில் ஏற பாக்கியம் போட்ட வீடியோ ஆதாரத்தை காட்டி வக்கீல் சரவணனை மட்டம் தட்டி பேசுகிறார். பொண்டாட்டி இருக்கும்போதே இன்னொரு பொண்ணு கூட ஊர் சுத்துற இவருக்கு எப்படி டைவர்ஸ் கொடுக்க முடியும் என்று வாதாடுகிறார்.
அஞ்சலி அமைதியாக, நாங்க ஊர் சுத்தல, தற்செயலாதான் சந்திச்சோம். என் வாழ்க்கை ஏற்கனவே சிதைஞ்சு போய் நிக்குது. இதுல சரவணன் வாழ்க்கையையும் கெடுக்க எனக்கு விருப்பமில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், சந்தேகம் இருக்கிற இடத்துல நிம்மதி இருக்காது. சரவணன் ஒரு தங்கமான மனுஷன், அவரைப் போய் இப்படி சந்தேகப்படுறது பாவம் என்று சொல்ல தங்கமயில் முகம் சுருங்குகிறது. வீட்டுக்கு வந்ததும் பாண்டியன் இன்னும் கோபமாகவே இருக்கிறார். ஊர் உலகம் என்ன சொல்லும்? இப்போதான் டைவர்ஸ் கேஸ் நடக்குது, அதுக்குள்ள பழைய காதலியை இழுத்துட்டு வந்தா நம்ம மானம் என்ன ஆகுறது என்று கத்துகிறார். கோமதி சற்றும் விட்டுக் கொடுக்காமல், மானம் முக்கியம் இல்லைங்க, என் புள்ளையோட நிம்மதிதான் முக்கியம். இத்தனை நாள் நீங்க சொன்னதை கேட்டுதான் அவன் வாழ்க்கை இப்போ கோர்ட் வரைக்கும் நிக்குது. இனிமே அவன் இஷ்டப்படிதான் நடக்கும் என்று பதிலடி கொடுக்கிறார். இந்த சண்டைக்கு நடுவில் செந்திலும் மீனாவும் சரவணனுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள். மீனா மட்டும் கொஞ்சம் யோசனையோடு, அத்த, அஞ்சலி வந்தா எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறீங்க. ஆனா தங்கமயில் அம்மா இதை விட மாட்டாங்க. அவங்க அடுத்து என்ன சதி பண்ணுவாங்களோன்னு பயமா இருக்கு என்று எச்சரிக்கிறார். சொன்னது போலவே பாக்கியம் சரவணனுக்கும் அஞ்சலிக்கும் ஏதோ தொடர்பு இருப்பதாகச் சொல்லி ஊர் பஞ்சாயத்தை கூட்டத்திட்டம் போடுகிறார். சரவணன் அஞ்சலியின் போன் நம்பரை வாங்கி பேசத் தொடங்குகிறார். இருவருக்கும் இடையில் பழைய நினைவுகள் துளிர்க்க ஆரம்பிக்கிறது. அடுத்த கட்டமாக அந்த வீடியோவில் இருக்கும் உண்மையை, அதாவது அவர்கள் யதார்த்தமாகச் சந்தித்ததை நிரூபிக்க மீனா ஒரு பிளான் போடுகிறார். மீனா போட்ட பிளானின்படி சரவணனும் அஞ்சலியும் யதார்த்தமாகத்தான் சந்தித்தார்கள் என்பதை நிரூபிக்க அந்த கோவிலுக்குச் சென்று அங்குள்ள சிசிடிவி சிசிடிவி காட்சிகளை திரட்டுகிறார்கள். பாக்கியம் காட்டிய வீடியோவில் அஞ்சலி சரவணன் மீது இடிப்பது போலிருந்த காட்சி உண்மையில் ஒரு விபத்து என்பதும், அஞ்சலி தடுமாறி விழப்போன போது சரவணன் கை கொடுத்தார் என்பதும் அந்த சிசிடிவி காட்சியில் தெளிவாகத் தெரிகிறது. இதை எடுத்துக்கொண்டு மீண்டும் கோர்ட்டுக்குப் போகிறார்கள். இதற்கிடையில் பாக்கியம் சும்மா இருக்காமல் அஞ்சலியின் வீட்டுக்கே சென்று, என் மக வாழ்க்கையை கெடுக்க பார்க்கிறியா? ஏற்கனவே உன் வாழ்க்கைதான் போச்சு, இப்போ அடுத்த புருஷன் மேல கண்ணு வைக்கிறியா என்று அசிங்கமாக பேசுகிறார். இதைக் கேட்டு மனமுடைந்த அஞ்சலி சரவணனிடம் பேசக்கூடாது என்று முடிவெடுக்கிறார். ஆனால் சரவணன் அஞ்சலியை நேர்ல சந்தித்து, அஞ்சலி, அன்னைக்கு நம்ம காதலை அப்பா தடுத்தப்போ நான் அமைதியா இருந்துட்டேன். ஆனா இப்போ அப்படி இருக்க மாட்டேன். நீ எனக்காக ஒரு முறை கோர்ட்ல வந்து உண்மையைச் சொல்லு என்று தைரியம் கொடுக்கிறார். கோர்ட்டில் மீனா கொண்டு வந்த சிசிடிவி ஆதாரம் சமர்ப்பிக்கப்படுகிறது. அதை பார்த்த நீதிபதி பாக்கியம் திட்டமிட்டு வீடியோவை எடிட் செய்து தவறாகச் சித்தரித்ததைக் கண்டு கண்டனம் தெரிவிக்கிறார். அதே சமயம் தங்கமயில் அழுது கொண்டே, இல்லை மேடம், நான் இவரை இன்னும் நேசிக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க என்று நாடகமாடுகிறார். அப்போது யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் நடக்கிறது. அஞ்சலி சாட்சி கூண்டில் ஏறி, மேடம், சரவணன் சார் என்னை தேடி வரல, நான் தான் அவரை தற்செயலா பார்த்தேன். ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மை, சரவணன் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சும் தங்கமயிலும் அவங்க அம்மாவும் சேர்ந்து அவரை பழிவாங்க பார்க்கறாங்க. இப்படி ஒரு குடும்பத்துல சரவணன் சார் வாழணுமான்னு நீங்களே முடிவெடுங்க என்று அழுத்தமாகச் சொல்கிறார்.
வீட்டுக்கு வந்த பாண்டியன் கோமதியின் பிடிவாதத்தையும் சரவணனின் உறுதியையும் பார்த்து கொஞ்சம் இறங்கி வருகிறார். சரவணா, நான் அன்னைக்கு பண்ணது தப்புதான், ஆனா இப்போ மறுபடியும் ஒரு தப்பான முடிவை எடுத்துடாத் என்று சொல்ல, அப்பா இது தப்பான முடிவு இல்ல, என் வாழ்க்கையை தேடிக்கிற முடிவு என்று சரவணன் பதிலளிக்கிறார். கடைசியில் கோமதி அஞ்சலியின் வீட்டுக்கே சென்று பெண் கேட்கிறார். என் மருமகளா நீதான் வரணும் என்று அவர் சொல்ல, அஞ்சலி சம்மதிப்பாரா என்பதுதான் பெரிய கேள்வியாக இருக்கிறது. அடுத்ததாக அஞ்சலி இந்த திருமணத்திற்கு சம்மதிப்பாரா அல்லது பாக்கியம் இந்த திருமணத்தை தடுத்து நிறுத்த புதிய சதி செய்வாரா, அதை பத்தி பார்ப்போம். அஞ்சலிக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் தயக்கம் இருக்கு. ஏற்கனவே என் வாழ்க்கை ஒரு முறை உடைஞ்சு போயிருக்கு, இப்போ மறுபடியும் உங்க வீட்டுக்குள்ள வந்து பாண்டியன் மாமாவோட எதிர்ப்பையும் ஊர்வாயையும் சம்பாதிக்கணுமா அன்னு யோசிக்கிறாங்க. ஆனா கோமதி விடல. உன் மேல தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும், என் பையனோட நிம்மதி உன் கையில் தான் இருக்குன்னு சொல்லி அஞ்சலியை சம்மதிக்க வைக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் பாக்கியமும் தங்கமயிலும் அப்படியே ஷாக் ஆகிடுறாங்க. டைவர்ஸ் கேஸ் முடியறதுக்குள்ளேயே அடுத்த கல்யாண பேச்ச ஆரம்பிச்சிட்டாங்களா, இருங்க இவங்களை என்ன பண்றேன் பாரு என்ன பாக்கியம் ஒரு புது திட்டம் போடுறாங்க. அஞ்சலியோட முன்னாள் புருஷனை தேடி பிடிச்சு அவனை வச்சு ஒரு பிரச்சனையை கலப்ப பார்க்கறாங்க. பாக்கியம் அஞ்சலியோட முன்னாள் புருஷன் கிட்ட, உன் பொண்டாட்டி இப்போ இன்னொருத்தன் கூட கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டா, அவகிட்ட இருந்து நீ நஷ்டீடு கேட்கலாம், இல்லன்னா அவளை மிரட்டி உன் பக்கம் இழுக்கலாம்னு தூண்டி விடுறாங்க. அவன் நேரா பாண்டியன் வீட்டுக்கு வந்து, என் பொண்டாட்டியை எப்படி நீங்க உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சத்தம் போடுறான். பாண்டியன் மறுபடியும் குழப்பத்துல ஆழறாரு. பார்த்தியா கோமதி, நான் சொன்ன மாதிரியே பிரச்சனை வருதுன்னு கத்துறாரு. ஆனா இந்த வாட்டி சரவணன் அமைதியா இல்ல. அஞ்சலி அவனோட வாழல, முறைப்படி பிரிஞ்சுதான் இருக்கா. இவன் இப்போ பாக்கியம் சொன்னதை கேட்டுட்டு இங்க வந்து ஆடுறான்னு புரிஞ்சுக்கிட்டு அஞ்சலியோட முன்னாள் புருஷனை செம்மையா எச்சரிச்சு அனுப்புறாரு. இன்னொரு பக்கம் கோர்ட்ல ஜட்ஜ் ஒரு முக்கியமான தீர்ப்பை சொல்றாங்க. தங்கமயில் தரப்புல கொடுத்த ஆதாரம் போலியானதுன்னு நிரூபணமாகிடுச்சு. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னா சேர்ந்து வாழ விருப்பம் இல்லாத காரணத்தால டைவர்ஸ் கொடுக்கறதுல தப்பில்லைன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஆனா தங்கமயில் இதை கேட்டுட்டு கோர்ட்லயே மயங்கி விழுந்த மாதிரி நடிச்சு ஒரு பெரிய டிராமா பண்றாங்க. மீனாவுக்கு தெரியுது இது எல்லாம் நடிப்புன்னு. மீனா மெதுவா தங்கமயில் கிட்ட போய், அக்கா இதோட நிறுத்திக்கோங்க, நீங்க பண்ணின தப்பு எல்லாம் இப்போ வெட்ட வெளிச்சமா ஆகிடுச்சு. இதுக்கு மேலயும் நீங்க சரவணன் மாமா வாழ்க்கையில விளையாட நினைச்சா உங்க அம்மாவோட எல்லா ரகசியத்தையும் நான் ஜட்ஜ் கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டுறாங்க. கடைசியில பாண்டியனும் மனசு மாறி, சரவணா, நான் அன்னைக்கு உன் காதலை சேர்த்து வைக்காம விட்டதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். இப்போ உன் விருப்பப்படியே அஞ்சலியையே கல்யாணம் பண்ணிக்கோன்னு பச்சை கொடி காட்டுறாரு.